நான் சொல்ல போகிற ஒரு சூழலில் இன்னைக்கு நிறைய பேர் மாட்டியிருப்பீங்க. மனிதர்களின் ஆட்சி. ஒரு சராசரியான மனுஷனுடைய ஆட்சி ரொம்பவே கொடூரமானதாக இருக்குது மற்ற மனிதர்களுக்கு. ஒரு மனுஷனாக இருக்கிறவன் அவன் வந்து நம்ம மீது ஆட்சி செலுத்துவான். அதாவது வீட்லேயாட்டும் கடையிலையாட்டும் வேறு எங்கேயாச்சும் வியாபாரம் செய்கிற இடத்துலையாகட்டும், இப்படி நம்ம மீது ஆட்சி செலுத்த அதிகாரம் செலுத்த நிறைய பேர் இருக்காங்க. அந்த சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, அவங்க சொல்கிற விஷயத்த நம்ம செஞ்சே ஆகணுங்கிற ஒரு நிபந்தனை. ஆனால் அது நமக்கு செய்ய விருப்பமே இருக்காது. இது சொல்லக்கூடிய விஷயத்தோட அவங்களுக்கு நம்ம பயப்படுற விஷயமே ஜாஸ்தியாக இருக்கும். அச்சோச்சோ, இதை அவங்க சொல்லிட்டாங்களே, நம்ம செஞ்சாகணுமே, இல்லாட்டி அவ்வளோதாங்கிற மாதிரி. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால், நம்ம ஸ்கூல் படிக்கும் போது டீச்சர்ஸுக்கு நம்ம பயப்படுவோம். அச்சோச்சோ, ஹோம்ஒர்க் கம்ப்ளீட் பண்ணாட்டி அவ்வளோதான் மேம் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பெருசானதுக்கப்புறம் நம்ம யாருக்குடா பயப்படணும் அப்படின்ட்டு இருக்கும் போது, ஸ்கூல் படிக்கும் போதே பரவாயில்ல, இப்போ பெருசானதுக்கப்புறம் பார்க்குறவன் போகிறவன் வரவன் எல்லாம் நம்ம மேலே ஆட்சி செலுத்திட்டு இருக்காங்கிறங்கிற ஒரு இது இருக்கும். குடும்பமாட்டும் யாராக இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு அதிகாரங்கிறது அங்கே வருது பார்த்தீங்களா, அதுதான் தஜ்ஜாலோடைய ஆட்சி. அவன் உடம்புல தஜ்ஜாலோடைய ஷைத்தான் இருக்கிறான். இப்போ நார்மலாக ஆட்சி செய்யறக்கும் ஒரு கொடுமையாக, இப்போது ஒரு கல்யாணம் ஆகி ஒரு பெண் ஒரு வீட்டுக்கு போகிறான்னு வைங்க, அங்கே மாமனார் மாமியாரை பார்த்து நெடுங்கக்கூடிய நிலமை வருதுன்னா அங்கே அவங்களோட தஜ்ஜாலோடைய சைத்தான் அங்கே இருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா நார்மலாக இருக்கவங்கள பார்த்து பயப்படுற அவசியமே இருக்காது. அச்சோ இந்த வேலை செய்யாட்டி இவங்க திட்டுவாங்களே அப்படிங்கிற பயம் இருக்குதுன்னா அவங்க அந்த அளவு பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி கடையில் பார்த்தீங்கன்னா, கடையிலையோ இல்லை வேறு எங்கேயாச்சும் நீங்கள் வியாபாரம் செய்கிற இடத்துல ஆஃபீஸ்லேயே ஆகட்டும், நீங்கள் அங்கே வேலைக்கு சேர்றீங்கன்னா, இப்போ வந்து ஒரு நார்மலாக இருக்கவங்க வந்துட்டு இது முடிக்கலையா அது முடிக்கலையா இது பண்ணலையா அது பண்ணலையாங்கிறதோட அவங்க வந்து அங்கே அவங்களுக்கு பயப்படைய சூழ்நிலை வருதுன்னா அங்கே ஆட்சி இருக்குதுன்னு அர்த்தம். அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான், நம்ம வந்து இந்த உலகத்துக்கு படைக்கப்பட்ட நோக்கம் என்ன, அவனுக்குமே கட்டுப்பட்டு அவனுக்கு மட்டுமே கட்டுப்பட்டு அவனை வணங்கக்கூடியவங்களாக நாம் இருக்கணும். ஆனால் அல்லாஹ்க்கு பயப்படுறோமோ இல்லையோ, மற்ற மனுஷங்களுக்கு நம்ம பயப்படுறது ஜாஸ்தியாக போச்சு. இப்போது ஆட்சி செய்கிறாங்கன்னு சொல்லி நான் எல்லாத்தையுமே சொல்லலை, இப்போ வந்து அந்த சூழ்நிலையில் மாட்டியிருக்கவங்கள தான் நான் சொல்கிறேன். அது மாட்டியிருக்கவங்களுக்கு தான் தெரியும் அது என்ன மாதிரி சூழ்நிலை அப்படின்னு. நம்ம மனுஷங்களை வந்து நம்மள்ட்ட ஆட்சி செய்ய விடக்கூடாது, அதை நம்ம எதிர்த்து போராடணும். அப்படி போராட முடியலையா, நீங்கள் அல்லாட்ட கையேந்துங்க, அல்லாட்ட துவா செய்யுங்க. அவனோட ஆட்சியிலேருந்து காப்பாற்றுறக்கு அல்லாட்ட துவா செய்யுங்க. அல்லாட்ட கேளுங்க, நான் உன்னை மட்டுமே வணங்கணும், உனக்கு மட்டுமே பயந்துருக்கணும் அப்படின்னு கேளுங்க. உலகத்தில் இருக்க மனுஷங்களும் நம்மள மாதிரி மனுஷங்க தான், அவனுக்காக கட்டுப்பட்டு அடிமையாக இருக்கணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. அதே மாதிரி ஆட்சி செய்கிறவங்களும் நல்லா இருக்க போகிறதில்ல. ஃபிரௌனோட ஆட்சி பார்த்தீங்களா, ஃபிரௌன் கடைசியில் அழிஞ்சு தானே போனான். இந்த மாதிரி எத்தனை எத்தனையோ பேர் இருக்காங்க.
அதே போல் ஊர்பட்ட மக்களை வச்சுட்டு ஆட்சி செய்கிறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி ஒரே ஒருத்தனை வச்சுக்கிட்டு அவங்களையே டார்கெட் பண்ணி அவங்களையே டார்ச்சர் பண்ணுற மனுஷங்களும் இந்த உலகத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்க அப்பேற்பட்ட மனுஷங்கள்ட்ட நீங்கள் அடிமையாக இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அவங்கள்ட்ட இருந்து உங்களால் மீள முடிஞ்சால் மீளுங்க, அப்படி இல்லையா அல்லாட்ட கையேந்திருங்க. ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். தொட்டிலில் குழந்தையா இருந்தப்போ ஒரு 3 குழந்தைங்க பேசுச்சு. அதில் மூணாவது குழந்தை பேசின சம்பவத்தை நான் சொல்கிறேன் பாருங்கள். மூன்றாவது குழந்தையான ஒரு குழந்தை தன் தாயிடம் பால் குடித்து கொண்டிருந்துச்சு. அப்போது அங்கே அழகிய விலை உயர்ந்த வாகனத்தில் ஒருவர் போய் கொண்டிருந்தார். அப்போது அந்த தாயார் சொல்கிறாங்க, இறைவா என் குழந்தையும் நீ அவரை போல ஆக்கு அப்படின்னு. பால் மார்பகத்தை விட்டு வாயை எடுத்த அந்த குழந்தை, இறைவா இவரை போல் என்னை ஆக்கி விடாதே என்று கூறியது. பிறகு மறுபடியும் பால் குடிக்க தொடங்கியது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி திரும்பவும் இந்த சம்பவத்தை ஒட்டி, ஒரு அடிமை பெண்ணை அடித்து கொண்டே சிலர் சென்றார்கள். நீ விபச்சாரம் செய்து விட்டாய், நீ திருடினாய் என்று அவர்கள் கூறினார்கள். அந்த பெண்ணோ அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ் என்னை பாதுகாப்பான் என்றாள். அப்போது அந்த தாயார், இறைவா என் குழந்தையை இவளைப் போல் ஆக்கிவிடாதே என்று கூறினாள். பால் குடித்ததை விட்டுவிட்டு அந்த குழந்தை அவளை உற்று நோக்கி, இறைவா இவளைப் போல் என்னை ஆக்கிவிடு என்று கூறியது. பின்னர் தாயும் மகனும் பேசினார். மகனே, நல்ல தோற்றமுடைய ஒருவர் போனார். இறைவா இவனைப் போல் ஆக்கிவிடு என்று நான் சொன்னேன். நீ இறைவா இவரை போல் என்னை ஆக்கிவிடாதே என்று நீ கூறினாள். மேலும் இந்த அடிமை பெண்ணை அவ விபச்சாரி திருடி என்று சிலர் கூறிக்கொண்டே அவளை அடித்தவாறே சென்றார்கள். இறைவா இவளைப் போல் என் மகனை ஆக்கிவிடாதே என்று கூறினேன். நீயோ அதற்கு இவளைப் போல் என்னை ஆக்கிவிடு என்று கூறுகிறாய். அதற்கு அந்த குழந்தை, அம்மா அந்த மனிதரோ மக்களை அடக்கி அடக்கி ஆள்பவன். எனவேதான் நான் இறைவா அவரை போல் என்னை ஆக்கிவிடாதே என்றேன். இந்த பெண்ணை அவர்கள் அவள் விபச்சாரம் செய்யாமல் இருந்தும் அவளை விபச்சாரி என்று கூறுகிறார்கள். அவள் திருடாமல் இருந்தும் அவளை திருடி என்று கூறுகிறார்கள். எனவே தான் நான் இறைவனிடம் இறைவா இவளைப் போல் என்னை ஆக்கிவிடு என்று பிரார்த்தனை செய்தேன் என்று அக்குழந்தை தாயாரிடம் கூறியது. பார்த்துக்கோங்க, எவ்வளோ பெரிய சம்பவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆட்சி செய்கிறது எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம். அப்பேற்பட்ட ஆட்சி இன்னைக்கு ஒரு ஆட்சி இந்த அரசியல் அந்த மாதிரி கூட கிடையாது. இப்போல்லாம் வந்து மனுஷங்க ஒருத்தருங்களே ஒருத்தவங்க மேலே ஆட்சி செய்கிறாங்க அப்படிங்கும் போது ரொம்பவே இதாக இருக்குது. அதுக்காக முடிஞ்ச அளவு நீங்கள் போராடுங்க. உங்களால் போராட முடிஞ்சால் போராடுங்க, அதுலேருந்து மீள்றக்கு. இல்லாட்டி இறைவனிடம் பிரார்த்தனை செய்து அவன்கிட்ட உதவி கேளுங்க. அவன் தான் நமக்கு உதவி செய்கிறவன். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க.